தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. ஒருவர் நமக்கு ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி கொடுக்குறாங்கன்னா வாங்கிக்கலாமா அப்படின்னா வாங்கலாம், தவறு இல்லைங்க. அதில் அவங்க என்ன நோக்கத்தில் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கணுங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு மனம் படித்த ஒரு நோக்கமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒன்றும் தப்பாக யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எப்பயுமே நம்மளை நினச்சிட்டு இருக்கணும். அந்த சாமி கும்பிடும்போது கூட நம்ம கும்பிட்றத நம்ம குடும்பத்தை விட்டு போட்டு அவங்களும் நம்ம நெ நினைப்பீங்களாமா. இப்போ இது உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் ஒரு ஒரு விளக்கு வாங்கி கொடுக்குறாங்க, வெள்ளிலேயோ பித்தளையிலையோ ஒரு காமாட்சி விளக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த விளக்கு தொடச்சி சுத்தம் பண்ணும்போது திரி போட்டு எண்ணெய் ஊற்றும் போது இது அவங்க வாங்கி கொடுத்தது அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த சாமி கும்பிட்றதுனுடைய பலன்களும் அவங்களுக்கு போய் சேருங்களாமா. அதனால் அந்த ஆன்மீக பொருள்கள் ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்குறது யோசனை பண்ணி வாங்கி கொடுக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புக்கெல்லாம் இது ஆன்மீக இதில் உண்டுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.